செய்திகளை பார்க்கலாம். புலிகளால் மஹிந்தவுக்கு உயிராபத்து இல்லை, அவர்களுடன் நெருங்கிய உறவையே பேணியிருந்தார் என்கிறார் பொன்சேகா. விடுதலை புலிகளால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எவ்வித உயிர் அச்சுறுத்தலும் இல்லை என பீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். மண்ணெண்ணெய் விலை குறைப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. சிவப்பரிசி தட்டுப்பாட்டுக்கு விரைவில் தீர்வு காணப்படும், அரசாங்கம் உறுதி. சிவப்பு அரிசிக்கு நாட்டில் நிலவும் தட்டுப்பாட்டை நீக்க விரைவில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு தணிக்கை விதிக்கும் எண்ணங்கள் இல்லை, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. மோகனதாஸ் சுவாமிகளுக்கு சாதனை தமிழர் விருது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. முன்கூட்டி வெளியாகிய 3 வினாக்களுக்கு இலவச புள்ளி வழங்குவது உரிமை மீறல். புலமை பரிசில் பரீட்சை குறித்து உயர் நீதிமன்றம் தீர்ப்பு என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். வவுனியாவில் பஸ் மோதி 7 வயது சிறுவன் மரணம். 2025 வரவு செலவு திட்டம் பிப்ரவரி 17 முன்வைப்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மகளை தனியார் கல்வி நிலையத்திற்கு அழைத்து செல்ல முயன்ற தந்தை சாவு. யாழ்ப்பாணத்தில் மகளை தனியார் கல்வி நிலையத்துக்கு அழைத்து செல்ல முயன்ற தந்தை ஒருவர் மயக்கமடைந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன்போது ஊரலு கிழக்கு ஊரலு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன் கிரபரஞ்சன் என்ற 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. உயர்தர பரீட்சை பெறுவது ஏப்ரலில் என்கிறதான ஒரு செய்தி. அரசாங்க உத்தியோகத்தர்களை குறைக்கும் எதிர்பார்ப்பு இல்லை, அமைச்சரவை பேச்சாளர் தெரிவிப்பு என்கிறதான செய்திகள் முதற்பக்க செய்திகளாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். கரைபடியாத கரங்களுடன் இருந்தால் மக்களுக்கு சிறப்பாக பணி செய்யலாம், வடக்கு மாகாண ஆளுநர் கருத்து. கரைபடியாத கரங்களுடன் இருந்தால் தான் பொதுமக்களுக்கு சிறப்பான சேவையை செய்ய முடியும். ஜனாதிபதியும் இதைத்தான் வலியுறுத்தியிருக்கிறார். எங்கள் அரசாங்க பணியாளர்கள் மக்களுக்கு சேவை வழங்கும் வகையில் எதிர்காலத்தில் தங்களை மாற்றிக்கொள்வதற்கு தயாராக வேண்டும். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. அர்ஜுனா எம்பி கூறிய விடயங்கள் உண்மையே, நீதிமன்றில் சட்டத்தரணி தெரிவிப்பு. கடற்தொழிலாளர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் யாழில் நேற்று சந்திப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக வருடாந்த ஒன்று கூடல் நிகழ்வு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியல் பழிவாங்கலில் அரசாங்கம் ஈடுபடாது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. பொறுப்பற்ற செயற்பாடுகளினால் போக்குவரத்து சேவைகள் பாதிப்பு, மன்னார் நகரசபை மீது குற்றச்சாட்டு. தமிழர் தாயகத்தில் கல்வித்தரம் வீழ்ச்சி, ரவிகரன் எம்பி கவலை. வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் கடந்த வருடங்களில் எழுச்சி பெற்றிருந்த மாணவர்களின் கல்வித்தரம் தற்போது வீழ்ச்சியடைந்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கவலை வெளியிட்டுள்ளார்.
பல்வேறு அமைப்புகளிடம் நிதி பெற்று தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் சத்தியலிங்கம் எம்பி சொல்கிறார். நீர்வேலியில் சுக்கிரவார சிறப்பு சொற்பொழிவு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பாடசாலை மாணவர்கள் எதிர்நோக்கும் சுகாதார பிரச்சினைக்கு தீர்வு வேண்டும், யாழ் பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளரிடம் கோரிக்கை. சங்கானை மருத்துவமனை சூழலில் தெருநாய் தொல்லை அதிகரிப்பு, அச்சத்தில் நோயாளர்கள், அதிகாரிகள் அலட்சியம் என்கிறதான ஒரு செய்தி. சங்குப்பட்டி பால திருத்த வேலைகளை பார்வையிட்டார் இளங்குமரன் எம்பி என்கிறதான ஒரு செய்தி. கிளிநொச்சியில் தேர்வுனர் டாப்பு மீளாய்வு, கிராம உத்தியோகத்தர்களுக்கு தெளிவூட்டல். ஆட்சியாளர்களின் அனுபவமின்மையே அரிசி பிரச்சினைக்கு பிரதான காரணம், ஐக்கிய தேசிய கட்சி குற்றச்சாட்டு. நாட்டில் அரிசி, தேங்காய் போன்ற அடிப்படை பொருட்களின் தட்டுப்பாடு மற்றும் விலை அதிகரிப்புக்கு ஆட்சியாளர்களின் அனுபவமின்மை மற்றும் முகாமைத்துவம் செய்து கொள்ள முடியாமையே காரணமாகும் என்கிறதானது செய்தி தொடர்கிறது. 2 லொரிகள் நேருக்கு நேர் மோதி விபத்து. சகல மாணவருக்கும் 6000 ரூபாய். அஸ்வெசும திட்டத்தில் உள்ள உள்வாங்கப்படாத ஏனைய தகுதியுடைய பாடசாலை மாணவர்களுக்கு தலா 6000 ரூபாய் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு கவனம் செலுத்தி வருகின்றது. தந்தை தாக்கியதில் மகன் உயிரிழப்பு. நுவரெலியா பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது 2025 ஆரம்பத்தில் எங்களால் நல்ல நிலையை அடைய முடியும், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. 2025 நிதியாண்டு ஒதுக்கீடு சட்டமூலத்துக்கு அனுமதி என்கிறதான ஒரு செய்தி. அரசு அலுவல் பண்டிகை முற்பணத்தை 40,000 ரூபாவாக அதிகரிக்க வேண்டும், அரசு அதிகாரிகளின் தொழிற்சங்க கூட்டமைப்பு என்கிறதான ஒரு செய்தி. ஆடை தொழிற்சாலையை பார்வையிட சென்ற திசை காட்டி எம்பிக்கள் இருவர் மீது தாக்குதல். புதிய ராணுவ தளபதி நேற்று கடமையேற்றார் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. போலி நாணயத்தாளை பயன்படுத்தி மதுபானம் வாங்க முயன்றவர் கைது. சுதந்திர தின நிகழ்வுகளை காண்பதற்கு இம்முறை பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கிராம உத்தியோகத்தருக்கு ஆதரவாக பொதுமக்கள் கவனஈர்ப்பு போராட்டம், சமூக வலைதள பதிவுக்கு கடும் கண்டனம். கல்முனையில் புனரமைக்கப்பட்ட 3 வீதிகள் மக்களின் பாவனைக்கு என்கிறதான ஒரு செய்தி உலக செய்திகள் பக்கத்தில் பார்க்கின்ற போது ஆற்றுக்குள் கவிழ்ந்து லொரி கோர விபத்து, திருமண நிகழ்வுக்கு சென்ற 66 பேர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தி. குற்றவாளிகள் அச்சுறுத்தல், அவசர நிலை, டிசம்பரில் மட்டுமே 61 பேர் கொலை என்கிறதான ஒரு செய்தி. உலகின் அதிவேக ரயிலை அறிமுகம் செய்தது சீனா, மணிக்கு 450 கிலோமீட்டர் பயணித்து சாதனை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. வெவ்வேறு வீதி விபத்துகளில் 18 பேர் பலி, 35 பேர் படுகாயம் என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம்.
இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது முதலாம் தர மாணவர்களுக்கு ஜனவரி 30 பாடசாலை ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. விவசாயிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும், மஹிந்த அமரவீர கோரிக்கை. புதிய ஆண்டு வடமாகாண மக்களுக்கு முன்னேற்றத்தை கொண்டு வரட்டும், மாகாண ஆளுநர் வேதநாயகம் வாழ்த்து என்பதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. ரயில் இருக்கைகளை முன்பதிவு செய்ய அடையாள அட்டை இலக்கம் அவசியம் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. போலீஸ் நிலையத்தில் தீ என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையிலே இன்றைய முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக மொட்டு மீண்டும் மலரும், எவரும் சிதைக்க முடியாது, மஹிந்த இருமாப்பு. மொட்டு கட்சி படுதோல்வி அடைந்து விட்டதாகவும் அதற்கு இனி எதிர்காலம் இல்லை என்று எவரும் கனவு காணக்கூடாது. மொட்டு மீண்டும் மலரும், எவராலும் அதை சிதைக்க முடியாது என பொதுஜன பெரமுன கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்றவாறு இன்றைய வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பை ஆராய கால அவகாசம் தேவை, பரீட்சை ஆணையாளர் நாயகம். பொதுமக்களுக்கு பொறுப்பு கூறலை உறுதி செய்வதற்கு அமைச்சுக்களின் விசாரணை பிரிவுகள் என்ற செய்தியோடு ஏப்ரல் மாதத்திற்குள் உயர்தர பெறுபேறுகளை வெளியிட எதிர்பார்ப்பு, ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்துவதற்கு அரசு தீர்மானம் என்ற செய்திகளும், ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் அமைச்சரவை அனுமதி, 2025 பட்ஜெட் பிப்ரவரி 18 முதல் மார்ச் 21 வரை விவாதம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. 5 ரூபாயினால் மண்ணெண்ணெய் விலை குறைப்பு, போலீசாரின் யூடியூப் சேனல் மீது சைபர் தாக்குதல் என்றவாறு வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். காலத்தின் பெருமதி உணர்ந்து கருத்தோடு செயற்படுவோம், புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் கலாநிதி ஆறு திருமுருகன். மனித பிறப்பின் மகத்துவத்தினை நாங்கள் அனைவரும் உணர்ந்து மாசற்ற மனிதராக வாழ முயற்சி செய்து நாம் இதுவரை நம் சமூகத்திற்காக என்ன நற்கர்மங்களை ஆற்றினோம் என எண்ணி பிறக்க இருக்கும் புது வருடத்தில் நல்ல காரியங்களை செய்ய திட்டமிடுவோம் என தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்கள் தனது புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் தெரிவித்தார் என்ற செய்தியோடு, சிறுவர் மத்தியில் பரவும் வைரஸ் காய்ச்சல் மருத்துவர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. சமகாலத்தில் சிறுவர்கள் மத்தியில் பல வகை வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக சிறுவர் நல மருத்துவர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். பாடசாலை விடுமுறை என்பதாலும் சுற்றுலா மற்றும் விளையாட்டு நடவடிக்கைகளில் அதிகளவில் ஈடுபடுவதால் பிள்ளைகள் வைரஸ் தொற்றுக்கு ஆளாகின்றார்கள் என வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. IMF நிபந்தனைகளை மக்களுக்கு நன்மை தரும் வகையில் மாற்ற முடியும், விடுதலை புலிகளால் மஹிந்தவிற்கு உயிர் அச்சுறுத்தல் எதுவும் இல்லை, அடித்து கூறுகிறார் சரத் பொன்சேகா. 30 தசாப்த கால போரினை நிறைவுறுத்திய ஜனாதிபதி என்ற வகையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு விடுதலை புலிகளால் உயிராபத்துள்ளது, ஆகவே அவருக்கான இராணுவ பாதுகாப்பை நீக்கியமை தவறு என பொதுஜன பெரமுனவின் தெரிவித்து வரும் நிலையில் மஹிந்தவிற்கும் புலிகளால் எதுவித உயிராபத்தும் வராது என மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களில் இது குறித்து கருத்துக்களை அவர் தெரிவிக்கையில், மஹிந்த ராஜபக்சவின் மீது புலிகளுக்கு எந்த ஒரு வைராக்கியமும் இல்லை. போர் இடம்பெற்ற தருணத்திலும் அவர்களுக்கு எந்தவித உயிர் அச்சுறுத்தலும் இருக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ச மீது குண்டு தாக்குதல்களை நடாத்தவோ அல்லது வேறு விதமான தாக்குதல்களை நடாத்தவோ எந்தவித தீவிரவாதி முற்பட்டிருக்கவில்லை என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தங்கம்மா அப்பா குட்டியின் நூற்றாண்டு விழாவும் மலர் வெளியிடும் என்ற செய்தியோடு முறைமை மாற்றத்தை புதிய ஆண்டில் ஆரம்பிப்போம், புத்தாண்டு செய்தியில் ஆளுநர் என்ற செய்தியும், கைத்தொழில் முயற்சியாளர்கள் மாவட்ட செயலகத்தில் கௌரவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ரயிலுடன் மோதுண்டு பெண்ணொருவர் படுகாயம், மிருசுவிலில் சம்பவம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் போராட்டத்தால் பஞ்சாபில் இயல்பு நிலை பாதிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு ஆற்றில் கவிழ்ந்த லோரி 71 பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு, திருமண நிகழ்விற்கு சென்ற போது எத்தியோப்பியாவில் பெரும் சோகம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கரைபடியா கரங்களே சிறந்த சேவை வழங்க முடியும் முல்லையில் ஆளுநர் தெரிவிப்பு என்றவாறு வலம்புரி நாளிதழின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உதயன் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். பிரபாகரன் தப்பி செல்வதற்காக போர் நிறுத்தம் செய்தார் மஹிந்த பொன்சேகா பரபரப்பு தகவல். இறுதிப் போரின் போது புலிகளின் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்டோர் தப்பி செல்வதற்காகவே 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் மஹிந்த ராஜபக்ஷ போர் நிறுத்தத்தை அறிவித்தார். அதனால் அவர் மீது புலிகளுக்கு கோபம் இருக்காது. எனவே மஹிந்த ராஜபக்ஷ மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்த மாட்டார் என்று பரபரப்பு தகவல்களை வெளியிட்டுள்ளார். இறுதிக்கட்ட போரின் போது ராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கலாம். அனுர அரசின் பாதீடு மார்ச் 21 வாக்கெடுப்பு என்கிறதான ஒரு செய்தி. சாவகச்சேரி மருத்துவமனையில் இனிமேல் பாஸ் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. உயர்தர பெறுபவர்கள் ஏப்ரலுக்குள் வெளியாகும் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தவறான முடிவெடுத்து மாணவி உயிரிழப்பு. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை திருத்துவதற்கு யோசனை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தரம் 5 புலமை பரிசில் வெளியான வினாக்களுக்கு திறந்த புள்ளிகள் சட்டவிரோதம், உயர் நீதிமன்றம் நேற்று அறிவிப்பு. யாழ் மாநகர சபை எல்லைக்குள் திண்ம கழிவகற்றல் பதிவு அட்டை என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வவுனியா விபத்தில் 7 வயது சிறுவன் பலி. எலிக்காய்ச்சல் அறிகுறியோடு இருவர் மருத்துவமனையில் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற போது, அரிசிக்கு தட்டுப்பாடு, பாற்சோறு இல்லாமல் புத்தாண்டில் பரிதவிப்பு. சந்தையில் நாட்டு அரிசி மற்றும் வெள்ளை அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் புத்தாண்டை வரவேற்க பாற்சோறு சமைக்க முடியாத நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளதாக மருதகமுல அரிசி வியாபாரிகள் சங்கத்தின் உறுப்பினர் எஸ்.எஸ். ரணசிங்க தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரிசி இறக்குமதியில் அரசாங்கம் தோல்வி, தேசிய விவசாய ஒன்றியம் குற்றச்சாட்டு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தின்மீனுக்கு வரியை குறைக்குக என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இந்தோனேசியா படகு வாகரியில் ஒதுங்கல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. நெல் கொள்வனவுக்கு சலுகை, வட்டி வீத கடன் என்கிறதான ஒரு செய்தி. பருத்தித்துறையில் அதிகூடிய மழை வீழ்ச்சி. நேற்று முன்தினம் திங்கட்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி வரையான 24 மணி நேரத்தில் யாழ் மாவட்டத்தில் அதிகூடிய மழை வீழ்ச்சியாக சுமார் 60 மில்லி லிட்டர் மழை வீழ்ச்சி பருத்தித்துறையில் பதிவாகியுள்ளதாக திருநெல்வேலி வானிலை அவதான நிலையத்தினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் தளத்தில் சைபர் தாக்குதல். இலங்கை போலீஸ் துறையின் தளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அச்சக திணைக்களத்தில் இணையதளம் முடக்கம். அரசாங்க அச்சக திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளம் ஹேக் செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கணினி அவசர கால பதில் குழு தெரிவித்துள்ளது என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நஞ்சருந்திய நால்வர் கடந்த ஆண்டில் சாவு. யாழ் போதனா மருத்துவமனையில் நஞ்சருந்திய நால்வர் கடந்த செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் உயிரிழந்துள்ளனர் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கடந்த ஆண்டில் போதனாவில் 166 இருதய சத்திர சிகிச்சைகள் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அரச ஊழியர்களுக்கு ரூபாய் 15,000 வேண்டும். அரச ஊழியர்களுக்கு 15,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் என அரச ஊழியர்களின் தொழிற்சங்கங்களின் அமைப்பாளர் பஸ்நாயக்க தெரிவித்துள்ளார். முன்னைய ஆட்சியில் ரணில் விக்ரமசிங்க 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கப் போவதாக உறுதியளித்திருந்தார். ஆனால் 10,000 மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட போதும் 5,000 ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. மிகுதி நிலுவை பணம் ஜனவரி மாதம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த போதும் இப்போது 15,000 ரூபாய் மட்டுமே அதிகரிக்க உள்ளதாக அறிகிறோம். ஆக மொத்தம் 6,500 தான் வழங்கப்பட உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார் என்பதுதான் இந்த செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கலாம். சிறுநீரக நோயாளர்களுக்கு உயர்கிறது கொடுப்பனவு. சிறுநீரக நோயாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் 7,500 ரூபாய் கொடுப்பனவை 10,000 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என்று கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு அறிவித்துள்ளது. தவறான முடிவெடுத்து 20 பேர் உயிர் தப்பிப்பு என்கிறதான ஒரு கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. அதிபர்களின் ஊதியம் உயர்த்தப்பட வேண்டும். பாடசாலை அதிபர்களுக்கான வருடாந்த சம்பள அதிகரிப்பு 930 ரூபாவிலிருந்து 1650 ரூபாவாக அதிகரிக்கப்பட வேண்டும் என பாடசாலை அதிபர்கள் சங்க தலைவர் சுஜீஸ்வர விமலரத்ன தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தியும் தொடர்கிறது.
சிறுவர்களுக்கு தடை, வர்த்தமானி வெளியீடு. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள் உணவுப் பொருட்களின் விளம்பரங்களில் இடம்பெற செய்வது தடை செய்யப்படும் என்று சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது என்பதான செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். குறைந்த செலவில் சுதந்திர தின நிகழ்வு என்கிறதான ஒரு செய்தி, துப்பாக்கியுடன் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. கடந்த ஆண்டில் விசர் நாய்க்கடியால் இருவர் உயிரிழப்பு என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. உதயன் பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது அடுத்த ஆண்டில் வெப்பம் உயரும் என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கிறது. இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற முக்கிய செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலே தினகரன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, புலிகளால் மஹிந்தவிற்கு உயிராபத்து இல்லை, பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்கள் தப்ப அவரே உதவினார், புலிகளுடன் மஹிந்த நெருங்கிய உறவையை பேணியிருந்தார், மஹிந்த தனியாகவா யுத்தம் செய்தார், சரத் பொன்சேகா கேள்வி என்றவாறு இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக, பேருந்து மோதி சிறுவன் மரணம், வவுனியாவில் சோகம். வவுனியா பாவற்குளம் பகுதியில் துவிச்சக்கர வண்டி மீது பேருந்து மோதியதில் 7 வயது சிறுவன் ஒருவன் மரணம் அடைந்துள்ளதாக உளுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர். வரும் உள்ளூராட்சி தேர்தலில் இளையோருக்கு வாய்ப்பு வழங்க தமிழரசு தயார் என்ற செய்தியோடு, மயங்கி விழுந்த குடும்பஸ்தர் பலி, ஊரளவில் சம்பவம். கோப்பாய் ஊரளு கிழக்கு பகுதியில் திடீரென மயங்கி விழுந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக, யாழ் மக்களே உசார், திடீரென அதிகரிக்கும் டெங்கு நோய் தாக்கம், 2025 வரவு செலவு திட்டம் பிப்ரவரி 17 முன்வைப்பு, AL பரீட்சையில் திருப்தி இல்லை, விரக்தியில் உயிரை மாய்த்த யாழ் மாணவி. நடைபெற்று முடிந்த உயர்தர பரீட்சை திருப்திகரமாக அமையவில்லை என்ற விரக்தியில் யாழ்ப்பாணத்தில் மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியில் கல்வி பயின்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அரிசி தட்டுப்பாட்டிற்கு மிக விரைவில் தீர்வு, தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம், ஒருவர் கைது, மேலும் பலரை கைது செய்ய நடவடிக்கை என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளோடு இன்றைய தினக்குரல் பத்திரிகை புலர்ந்துள்ளது. உட்பக்க செய்திகளாக, இலங்கை மீனவர்களுக்கு தொழில் வாய்ப்பு வழங்குக கொரிய அரசாங்கத்திடம் கோரிக்கை. இலங்கை மீனவர்களின் தொழில் வாய்ப்பினை அதிகரித்தல், பயிற்சி வாய்ப்புகளை ஏற்படுத்துதல் மற்றும் அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துதல் எனும் நோக்கில் கொரியாவின் தொழிற்சந்தையில் இலங்கை மீனவர்களுக்கு தொழில் வாய்ப்பினை அதிகரிப்பது தொடர்பாக கவனம் செலுத்துமாறு கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கொரிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முல்லைத்தீவு முகாம் தடுப்பு மயமானது. உயர்தர பெறுபவர்கள் ஏப்ரலில் வெளியாகும். கட்டமிடப்பட்ட செய்தியாக, பருத்தித்துறையில் அதிகூடிய மழை வீழ்ச்சி, மண்ணெண்ணெயின் விலை 5 ரூபாயினால் குறைவு.
இராணுவத்தின் பேருந்து ஆட்டோ மோதி விபத்து வவுனியாவில் சம்பவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சுதந்திர தின நிகழ்வுகளை காண மக்களுக்கு சந்தர்ப்பம் என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. திகன கலவரம் குறித்து அறிக்கையை மனித உரிமை ஆணையகம் வெளியிடாதது ஏன் என்ற செய்தியும், சிகிரியா நோக்கி படையெடுக்கும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு வாகரை கடற்கரையில் ஆளில்லா இந்தோனேசிய நாட்டு படகு மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. ஒரு நல்ல மனைவியிடம் இருக்க வேண்டிய 5 குணங்கள் என்னென்ன தெரியுமா என்று சாணக்கிய நீதியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மாணவர் எண்ணிக்கை போதாமையால் பாடசாலைகளை மூடும் பரிதாப நிலை, தென்மராட்சி வலய ஓய்வு நிலை கல்வி பணிப்பாளர் ஸ்ரீஸ்கந்தமூர்த்தி என்ற செய்தியோடு யாழ் பல்கலையில் இடம்பெற்ற சுனாமி நினைவேந்தல் நிகழ்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு டொலரின் வீழ்ச்சி உள்நாட்டு பொருட்களின் விலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை, வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் குகதாஸ் என்ற செய்தியோடு பொன்னாலை வரதராஜ பெருமானின் வைகுண்ட ஏகாதசி தின மகோற்சவம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் இடமாற்றங்கள் தொடர்பாக அதிகாரிகளின் நடவடிக்கைகள் போதாது. ஆசிரியர்கள் இடமாற்றம் தொடர்பாக புதிதாக கடமையேற்கும் அதிகாரிகளுக்கு ஆசிரியர் சங்கங்களும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை மகிழ்வூட்டுவதற்காக குறித்த காலப்பகுதிகளில் குரல் எழுப்புகின்றனவே தவிர தொடர்ந்து நடவடிக்கைகளில் ஈடுபடுவதில்லை என பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தமது விசனத்தை வெளியிட்டுள்ளனர் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சைவ புலவர் சங்க தேர்வுகளின் பெறுபவர்கள் வெளியீட்டு வைப்பு. யாழ் வன்னியம்பதி ஸ்ரீ வெங்கடேச பெருமான் ஆலயத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேய ஜனன தின உற்சவம் நேற்று முன்தினம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்றவாறும் இறுதிப்பக்க செய்திகளாக 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர் விருதுகள் என்றவாறு தினக்குரல் பத்திரிகையின் செய்திகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது.